வணக்கம் நண்பர்களே, டிசம்பர் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நான் எவ்வளோ நடந்திருக்கேன்னா 10,000 ஸ்டெப்ஸ் நடந்து என்னோடய கோலை வந்து ரீச் பண்ணிட்டேன். இந்த வாரத்தில் திங்கட்கிழமை மட்டும் நடக்கலை, பாக்கி உள்ள 5 நாளும் 10,000க்கு மேலே நான் நடந்து முடிச்சிட்டேன். weight loss பண்ணுறதுக்கு இந்த மாதிரி 10,000 ஸ்டெப்ஸ் நடந்தால் மட்டும் போதாது, மினிமம் 3 லிட்டர் தண்ணி குடிச்சிருவேன். அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது சமைக்காத உணவு சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பேன். அடுத்த நாள் காலையில் சனிக்கிழமை weight செக் பண்ணி பார்க்கும்போது 63.75. இது வந்து நேற்று வெயிட்டை விட 250 கிராம் weight கூடியிருக்கு. தொடர்ந்து 2 நாளாக weight ஏறிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. நம்ம என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணிகிட்டே இருப்போம். அது பாட்டுக்கு கூடும் குறையும். ஒரு டைமில் வந்து நமக்கு நல்ல weight loss கிடச்சிருக்கும். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கொஞ்சம் வெந்தயமும் வார்ம் வாட்டரும் போட்டு தண்ணி குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஆப்பிள், ஒரு பனானா, முழு நெல்லிக்காய் ஜூஸு, ஒரு பேரிச்சப்பழம், என்னோடய கைக்கு ஒரு கைப்பிடி அளவு வறுத்த நிலக்கடலை எல்லாம் எடுத்து பிரேக்ஃபாஸ்ட்டை சூப்பராக முடிச்சாச்சு. காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் சாப்பிடலாம் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். 6 மணிக்கு ஈவினிங் 6 மணிக்கு மேலே சாப்பிட மாட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கப்பு ஃபுல்லாக சூடான சுக்கு மல்லி, இது வந்து சுக்கு மல்லி கருப்பட்டி மட்டும் போட்டு செஞ்சுருப்பேன். காஃபி பவுட்ரு வந்து இதில் நான் சேர்க்க மாட்டேன். இப்படி தான் செஞ்சு காஃபிக்கு பதிலாக நான் இதை வந்து குடிச்சிருவேன். அதுக்கப்புறம் ஒரு அரை கப்பு வந்து மாதுளம்பழம் ஜூஸ் எடுத்துகிட்டேன் ஒரு 10-11 மணிக்கு போல். அது கூட ஸ்நாக்ஸுக்கு வந்து நேற்று வச்ச பனங்கிழங்கு இருந்துச்சு, அதுலேயும் ஒரு 2 பீஸ் எடுத்து ஸ்நாக்ஸ் டைமாக முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்சுக்கு வந்து கொஞ்சம் சூடான சோறு 2 கரண்டி, அரைக்கீரை பொரியல் வச்சுருந்தேன். வெங்காயம் பச்சை மிளகாலாம் நிறைய போட்டு தேங்காய் போட்டு வச்சுருந்தேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் ஒரு 2 கரண்டி எடுத்தாச்சு. அப்புறம் சூடான சோறில் ஒரு 2 ஸ்பூன் நெய்யை நல்லா விட்டு இந்த கீரையும் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலே போதும், வேறு சைடிஷ் எதுவுமே தேவைப்படாது. அது கூட ஒரு வெள்ளரி பிஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு டேட்ஸு, ஒரு கைப்பிடி அளவு நிலக்கடலை, வறுத்த நிலக்கடலை எடுத்து மத்தியானம் லஞ்சை வந்து சூப்பராக முடிச்சாச்சு. ரொம்ப ஹெல்த்தியான சாப்பாடு இது. அப்புறம் ஈவினிங் வந்து ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருந்துச்சு. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த கோகோனட் மேக்ரோன்ஸ் இருந்தது. இது வந்து நல்லாயிருக்கும். இங்கே உள்ள ஸ்நாக்ஸில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மேலே கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். வெறும் தேங்காயும் சீனியும் போட்டு செஞ்ச மாதிரி தான் இருக்கும். அதில் ஒரு 2 பீஸ் எடுத்து சாப்பிட்டு ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நமக்கு பிடிச்ச எல்லாமே சாப்பிட்டு கொஞ்சம் அளவாக சாப்பிட்டு weight loss பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோடய ஐடியா. எதையுமே முழுசாக ஸ்கிப் பண்ணிட்டோன்னா அதை நம்மளால் லாங் டைமுக்கு கொண்டு போக முடியாது. ஒரு நாள் 2 நாள்லாம் இருக்கலாம். வெயிட் லாஸ்ங்கிறது ஒரு லாங் டைம் ஜேர்னி இல்லையா? ஃபுல் டைம் நம்மளால் அப்படி இருக்க முடியாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதனால் நான் எனக்கு பிடிச்ச எல்லாமே சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் டின்னருக்கு வந்து ஒரு சீனி கிழங்கு ஆவியில் வேக வச்சு வச்சுருந்தேன். அதை எடுத்து டின்னரை முடிச்சிடலான்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறம் வீட்டில் எல்லாேருக்கும் சட்னி சாம்பார் வச்சு தோசை ஊற்றி கொடுக்கும்போது எனக்கு அந்த சட்னியை பார்த்தோன்னே கொஞ்சம் சோறில் சட்னி ஊற்றி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். சும்மா ஒரு அரை கரண்டி சோறுக்கு தேங்காய் சட்னி ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அது வந்து இந்த தேங்காய் துவையல் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அதில் கொஞ்சோண்டு எடுத்து அதையும் சாப்பிட்டுட்டேன். இந்த சோறு வந்து ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து எக்ஸ்ட்ரா சாப்பாடு தான் எனக்கு. ஆனாலும் 6 மணிக்கு முன்னாடி இதை சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
முடிச்சுட்டு இன்றைக்கி நைட்டு வந்து சனிக்கிழமை இல்லையா, சனிக்கிழமை வந்து நான் எவ்வளோ நடந்திருக்கேன் அப்படிங்கிறதையும் ரெக்கார்ட் பண்ணியாச்சு. எவ்வளோ நடந்திருக்கேன்னா 10,000க்கு மேலே நான் நடந்துட்டேன். ஸோ இந்த வாரத்தில் திங்கக்கிழமையை மட்டும் விட்டுட்டு மீதி இருக்கிற நாள் ஃபுல்லாக நான் நடந்துட்டு தான் இருக்கேன். 5 நாளும் நடந்தாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி டிசம்பர் 17 இல்லையா, ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி காலையில் என்னோடய வெயிட்டை செக் பண்ணி பார்க்கும்போது அகைன் ஒரு 100 கிராம் weight ஏறி இருக்குது. ஒன்றும் ஒரி பண்ண தேவையில்லை. அதையும் கேலண்டரில் நோட் பண்ணி வச்சுட்டு நம்மளுடைய weight loss ரொட்டீனை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம். நிறைய தண்ணி குடிக்கணும், 6 மணிக்கு முன்னாடி சாப்பிட்றணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுட்டு டே கொண்டு போகலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.